திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இரட்டைமலை சீனிவாசன் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சமூக சீர்திருத்த செயல்பாட்டாளரும் வழக்கறிஞருமான திவான் ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசனின் எண்பதாவது நினைவு நாளை ஒட்டி அவரது திருவுருவ படத்திற்கு மாநகர மேற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருச்சி பாராளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கத்துரை, மகளிர் அணி பொறுப்பாளர்கள் கஸ்தூரி, சுதா பெரியசாமி, மாரியம்மாள், சாவித்திரி, மூக்காயி, வழக்கறிஞர் அணி ரகுநாத் மற்றும் நிர்வாகிகள் ஜெயக்குமார், முருகேசன், நூர் முகமது, சவுக்கத் அலி, தில்லைகுணா, அப்பாஸ், பாலகிருஷ்ணா, குட்டி, பெஞ்சமின், ராமதாஸ், ராமச்சந்திரன், முதல்வன், சீரில் மணிகண்டன், சரத் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, இடஒதுக்கீட்டு போராளி, இடஒதுக்கீட்டு போராளி ஐயா இரட்டைமலை சீனிவாசனாருக்கு, ஐயா இரட்டைமலை சீனிவாசனாருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், மாவீரர் ஐயா இரட்டைமலை சீனிவாசனார், மாவீரர் ஐயா இரட்டைமலை சீனிவாசனார்.
அப்படியே ஒவ்வொருத்தரா போட்டு இப்படி வந்துருங்க. அப்படியே இங்கிட்டு வந்துருங்க.
அங்கிட்டு அங்கிட்டு.
அண்ணா, இந்த பையன் பிடிங்கண்ணா.
இருங்க இருங்க இருங்க, போயிடாதீங்க, இருங்க, அவங்க போட்டு போட்டு.
ஆ, அப்படி போயிடலாமா?
அங்கே சுற்றி.
அப்படியே வந்துருங்க.
எடுக்காத.
அப்பாசு, டீ கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. மணிக்கடையில் சொல்ல சொல்லு. ஜக்கல ஜக்கல வாங்கிட்டு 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 வாங்க.